பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை ஆண்டவர் நமக்கு பாராட்டியிருக்கிறார். இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய வார்த்தை அது தானியேல் அதிகாரம் ஆறாவது அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனம். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கி விடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்னை எங்க போட்டீங்கனாலும் சரிதான், சிங்க கெபியில போட்டீங்கனாலும் சரிதான், ஒரு சேதமும் ஏற்படாது என்று சொல்லி தானியேல் விசுவாசித்திருந்தார். விசுவாசித்திருந்தார். அந்த விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? சிங்கம் கொடூரமான ஒரு விலங்கு, அதனுடைய கர்ஜனை பயங்கரமாக இருக்கும், அதனுடைய உருமலே காடே அதிரும். அது அது கர்ஜனை பயங்கர சத்தம் உள்ளது. எத்தனை சிங்கங்கள் இருந்ததோ அந்த கெபியில நமக்கு தெரியாது. அந்த கெபியில போடும்போது அந்த சிங்கங்கள் எல்லாம் ரொம்ப பசியோட இருந்திருக்கும். தானியேல் உள்ள போடுகின்ற பொழுது அந்த சிங்கங்கள் எல்லாம் ஒண்ணுமே செய்யல. அதனுடைய வாய்கள் கட்டப்பட்டிருந்தது. சிங்கங்களுடைய வாய்கள் அனைத்தும் கட்டப்பட்டிருந்தது. தானியேல் உள்ள போடுறாங்க. இரவு முழுதும் அங்கதான் இருந்தார் தானியேல். ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார், ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பதான் ராஜா கேட்கிறாரு, உன்னை ஆண்டவர் தப்புவித்தாரா என்று சொல்லி. ஆம் ராஜா, நீர் வாழ்க, என்னை ஆண்டவர் தப்புவித்தார், என்னை ஆண்டவர் தப்புவித்தார். அந்த விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? அவர் விசுவாசித்தபடியால் ஒரு சேதமும் காணப்படவில்லை. அதுதான் நமக்கு இன்றைய நாளில் ஆண்டவர் நமக்கு கூறக்கூடிய இறை வார்த்தையாக இருக்கிறது. தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தேவனை அவர் விசுவாசித்தபடியால் சிங்கங்களுடைய வாய்கள் கட்டப்பட்டன. நம்முடைய வாழ்க்கையில அப்படித்தாங்க. நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. நாம் ஆண்டவரை விசுவாசிக்கின்ற பொழுது நமக்கு ஒரு சேதமும் ஏற்பட தேவன் அனுமதிக்க மாட்டார். நம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் யாக்கோபின் தேவன், ஈசாக்கின் தேவன், ஆபிரகாமின் தேவன், தாவீதின் தேவன். அவர் நம்முடைய தேவன். அவர் பேரில் நாம் விசுவாசமா இருந்தோம் என்று சொல்லி சொன்னால் நமக்கு ஒரு சேதமும் நம்ம வாழ்க்கையில ஏற்படாது. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிங்க, உங்களுக்கு ஒரு சேதமும் ஏற்படாமல் எல்லா சூழ்நிலையிலையும் பிரச்சனைகள், வேதனைகள், கவலைகள், சோதனைகள், இன்னல்கள், அவமானங்கள், கடன் தொல்லைகள், கஷ்டம் எல்லாம் நீங்க வருகின்ற பொழுது நீங்க எதையும் குறித்து யோசிக்காதீங்க. விசுவாசிங்க. என் தேவனை நான் விசுவாசிக்கிறேன். தானியேலுக்கு இருந்த விசுவாசத்தை போல நமக்கு வேணும்.
அந்த விசுவாசம் நமக்கு இருக்குமா? அப்பேற்பட்ட விசுவாசத்தை தேவன் எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட. விசுவாசிங்க, அதிசயங்களையும் அற்புதங்களையும் உங்க வாழ்க்கையில காண்பீங்க. இந்த பிரச்சனையில இருந்து, இந்த கவலையில இருந்து, இந்த சோதனையில இருந்து, இந்த பாடுகளில இருந்து, இந்த வியாதியில இருந்து, இந்த நிந்தையில இருந்து, இந்த அவமானத்திலிருந்து உன்னை விடுவிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால முடியும் என்று நீ விசுவாசிக்கிறாயா என்ற கேள்வியை தான் நம்மகிட்ட வைக்கிறாரு. அவரை விசுவாசித்திருந்தபடியால் ஒரு சேதமும் நமக்கு ஏற்படாது. அவரை விசுவாசிங்க, உங்க வாழ்க்கையில ஒரு சேதமும் ஏற்படாது. ஜெபம் செய்யலாமா? நேசிக்கிற அன்பு தகப்பனே, ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, தானியேல் விசுவாசித்திருந்தபடியால் ஒரு சேதமும் காணப்படாதது போல நாங்களும் உங்க பேர்ல நாங்க விசுவாசம் வைக்கிறோம்ப்பா. எங்க ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்வார், என் தேவன் என்னை பாதுகாப்பார், என் தேவன் என்னை வழிநடத்துவார் சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆமாண்டவரே, அந்த விசுவாசத்திலே நாங்கள் நிலைத்திருக்கும்படி தேவன் எங்களை இந்த நாளில் உணர்த்திருக்கிறீங்கப்பா. அதன்படியே நாங்கள் வாழ்ந்து நாங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருக்க தேவன் கிருபையளிக்கும்படி ஜெபிக்கிறோம். துதிக்கு நமக்கு எல்லாவற்றையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.